அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நம்மளோட ஆத்தூர் கிச்சடி சம்பா நெல் வயலில் தான் இருக்கோம். இதில் நம்ம என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, பெய்து கெடுப்பதும் மழைதான், பெய்யாது கெடுப்பதும் மழைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா, கிட்டத்தட்ட 100 நாள் நெருங்க போகுது. இன்னும் ஒரு 40 நாள் அறுவடைக்கு தயாராக இருக்குது. எல்லா ஒரு 90% எல்லா பயிர்களும் பூ வச்சிருச்சு. இப்போ பருவநிலையோட ஒரு சரியான சூழல் இல்லை. பருவநிலையில் மழை பெய்தா ஒரேடியாக பெய்யுது, இல்லாட்டினா மழையே இல்லாமல் இருக்குது. நம்ம இது நாத்தாங்காலுக்கு மட்டும் லேசாக ஜீவாமிர்தம் கொஞ்சம் கொடுத்தோம். சரியாக விளைச்சல் இல்லை. ஏன்னா அப்போது வந்து செப்டம்பர் மாதம் வாக்கில் நமக்கு ஒரு மழையே இல்லை, பெரும் வறட்சியாக இருந்துச்சு. இது வந்து காவேரி பாசனம் இருக்கக்கூடிய பகுதி, அந்த பகுதி பெரும் வறட்சியாக இருந்துச்சு. அதனால் வேறு வழியில் நாற்றே வளரவே இல்லை. ஒரு 4 இன்ச்சுக்கு மேலே நாற்றால் எந்திரிக்கவே முடியல, ரொம்ப இதாக இருந்துச்சுன்னு கொடுத்தோடனே இப்போ நடவு செஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரே ஒரு முறை நடவுக்கு மட்டும் தண்ணி வைக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் தண்ணியே வைக்கிறதுக்கு நமக்கும் சூழல் ஏற்படலை, இங்கே அதுக்கான வாய்ப்பும் அமையலை. மழையே பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நல்லா மழை பெய்யுது பரவாயில்ல, பயிர் நல்லா ஊட்டமாக இருக்குன்னு பார்த்தா பயிர் நல்லா வளர்ச்சி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உயரத்துக்கு மேலே வந்துருச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, மழை ஓவராக பெய்யவும் நம்ம போன முறை என்ன பண்ணோம், சொர்ண மசூரி ஒரு 1.5 அடி, 1 அடி இடைவெளி, 1.25 அடி இடைவெளி, கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு உள்ள இடைவெளி வச்சு நட்டிருந்தோம். நடும்போது என்ன ஆச்சுன்னா, சரியான மழை இல்லை. அதனால் தூருக்கு எண்ணிக்கை கம்மியாக தான் வெடிச்சிருந்துச்சு. தூர் எண்ணிக்கை கம்மியாக, விளைச்சலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி, இந்த முறை சரி போன சூழலில் உள்வாங்கி இந்த சூழலில் என்ன பண்ணோன்னா கொஞ்சம் இடைவெளியை குறைச்சாச்சு. ஒரு அடிக்கு ஒரு 1.25 அடி, அதிகபட்சம் ஒரு அடி, அதிகபட்சம் 1.25 அடின்னு மாற்றியாச்சு. இப்போ மழையோட அளவும் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால என்னாச்சு, தொடர்ந்து மழை தான். செப்டம்பர் மாதம் முடிஞ்சு அக்டோபர்லேருந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கவும் நல்ல வளர்ச்சி. வளர வளர என்ன ஆகிட ஆரம்பிச்சிச்சுன்னா, நல்லா வளரும்போது இந்த இடைவெளி அதோட அதுக்கு ஒரு சிக்கலாக அமைஞ்சிருச்சு. தூர் அடிக்க முடியல, சரியாக தனக்கான போதிய இடம் கிடைக்கல. அதனால தன்னோட தான் ரொம்ப வளர்ந்து என்ன பண்ண சாய ஆரம்பிச்சிச்சு பயிர் எல்லாமே. இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு முறையும் நம்மளால் சரியான முறையில் இதில் நம்ம கற்றுக்கக்கூடிய பாடம் ஒரு சில நேரத்தில் முரணாக தான் அமையுது. ஏன்னா போன முறை இந்த சிக்கல் ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்ன முறை சீரக சம்பா போட்டோம், சரியான மழை, ஒரு அடி, அதுக்கான ஒரு அடி இடைவெளி வச்சோம், அது நல்ல மகசூல் வந்துச்சு. மழையும் ஒரு சராசரியான மழை தான் பெஞ்சிச்சு. அதனால் நமக்கு பெரிய சிக்கல் ஏற்படலை, நல்ல வளர்ச்சி. போன முறைக்கு முந்தின முறை. அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை சம்பா நட்டிருந்தோம், அதில் மழையே ஒத்துழைப்பு இல்லை, காவேரிலையும் தண்ணி இல்லை பெரிய அளவில். அப்போ நமக்கு பெரும் சிக்கலாக இருந்துச்சு மாப்பிள்ளை சம்பா போட்டு அறுவடை பண்ணும்போதெல்லாம். இப்போ தண்ணி நல்லா இருக்குது, நம்மளால் இந்த இடைவெளி தான் வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் ஒரு அளவுக்கு உத்தேசித்து வைக்க முடியல. ஒரு 1.25 அடி இடைவெளி வச்சோம், அந்த இடைவெளியெலாம் இதுக்கு தாக்கு பிடிக்கல. இன்னும் கூடுதலான இடைவெளி தேவைப்படும் போல். ஒரு 1.5 அடி 2 அடி இடைவெளி வச்சுருந்தோம்னா சாஞ்சிருக்காதோ அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படுது. அதே நேரத்தில் கடந்த வருஷம் மாதிரி சரியான மழை இல்லை, மழை இல்லாமல் இருந்து ஒருவேளை தூரோட எண்ணிக்கை கம்மியாக சரியாக விளைச்சல் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடைவெளியால் நமக்கு விளைச்சல் குறைஞ்சிருமே அப்படிங்கிற ஒரு அபாயம் இருந்துச்சு. அதனால் ஒரு 1.25 அடி இடைவெளி வச்சோம். இந்த முறையிலேருந்து கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, இது சாயாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பெரும் சவாலாக தான் இருக்குது. பெரிய சிக்கல் இல்லை, ஆனால் இதில் ஒரு சின்ன சேதம் இருக்குது. இது மாதிரி ஒரு நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு 10 இடத்துல இது மாதிரி அங்கங்கே சாஞ்சிருக்கு. இதுவே கிட்டத்தட்ட ஒரு 5 சென்ட்டுக்கு மொத்தமாக பார்த்தா ஒரு 5 சென்ட்டுக்கு சாஞ்சிருக்கும் ஒரு ஏக்கரில். இது இன்னும் இப்போ தான் தொண்டைக்கட்டு பருவம் தாண்டி பூ வச்சுருக்கு. இன்னும் பூவில் பால் ஏற வேண்டியதெல்லாம் இருக்குது. பால் ஏறி திரும்ப மழை பெஞ்சிச்சுன்னா திரும்ப சாய தான் செய்யும். பார்ப்போம், காத்திருந்து பார்ப்போம். நமக்கு என்ன இதில் அமையணும்னு இருக்கோ அது நம்ம கிடைக்க போகுது. நம்ம மகிழ்ச்சியோடு ஏற்றுக்க போகிறோம். நன்றி.